இன்றைக்கி வந்து நம்ம கவனி கவனிக்காமல் விடுறது கிறிஸ்தவ பள்ளிகள், கிறிஸ்தவ கல்லூரிகள். இங்கே பூரா என்ன நடக்குதுன்னா, டைரெக்டாக மத மாற்றத்துக்கு பிள்ளைகள் பயன் இன்னைக்கு இருக்க இளைஞர் சமுதாயம் மத மாற்றத்துக்கு அங்கே வச்சு தான் பெருமளவில் அந்த மதம் வந்து புகுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படின்னா, அங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி கிளாஸ்லாம் பைபிள் கிளாஸ் தான். அங்கே கிறிஸ்துவ பாடல்களை பாட வச்சு மனப்பாடம் பண்ணி அவங்க மைண்டுக்குள்ளே கிறிஸ்துவத்தை ஏற்றுறாங்க. ஏன்னா மதம் வந்து ஒரு ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் மதம் பிடித்து போனால் அது வந்து அந்த எந்த எந்த சமூகத்தையுமே பாதிக்காது. ஆனால் அது ஒன்று ரெண்டு ஏதோ ஒருத்தவங்க பிடிச்சவங்க போவாங்க. அது வந்து ஒரு மக்கள் தொகையில், இப்போ இந்து மக்கள் தொகையில் அது வந்து ஒரு பெரிய கணக்கில். ஆனால் கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக மாற்று இந்த மாஃபியா இந்த கிறிஸ்துவ பள்ளிகளையும் இந்த கிறிஸ்துவ கல்லூரிகளையும் நிறுவனதே இந்த மத மாற்றத்துக்கு தான். இப்போ எப்படி என் வாழ்க்கையிலேயே சொல்கிறேன், நான் ஒரு ஐயங்கார் ஸ்கூலில் படித்தேன். ஐயங்கார் ஸ்கூலில் படித்தேன்னா எப்படின்னா, நான் ஒரு நைன்த் வரைக்கும் ஐயங்கார் ஸ்கூலில் படித்தேன். என் கூட கிறிஸ்துவ நண்பர்கள் படித்தாங்க. அன்றைக்கி நாங்கள் மாணவர்கள், என் கூட முஸ்லீம் நண்பர்கள் படித்தாங்க. நாங்கள்லாம் ஒன்றா தான் படித்தோம். எந்த காலத்துலேயும் எங்கள் ஐயங்கார் ஸ்கூலில் ஒரு இதை இந்து மதத்தை புகுத்துனதே இல்லை. அதுக்கு நான் ஐயங்காரான்னு கேட்க, நான் ஐயங்கார் இல்லை, நான் தேவர். இந்து மதத்தை நாங்கள் அவங்க புகுத்துனதே கிடையாது. மாறா காலையில் தமிழ்தாய் வாழ்த்தும் ஜனகண மனமும் தான் எங்கள் ஸ்கூலில் வந்து ப்ரேயர். சரி, டென்த்து வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை நான் மெட்ரிகுலேஷன் எனக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கு வந்தேன். பேர் சொல்லுவாங்க டென்த்து மட்டும். அங்கே வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னா நாலு ஏசு பாட்டு பாடணும். அந்த நாலு ஏசு பாட்டு பாடையில் நம்ம கரெக்டாக பாடுறோம் பாடுறோமா இல்லையான்னு சுற்றி வந்து வாத்தியார் அடிப்பாங்க. அப் அங்கே தான் எனக்கு வலிச்சிச்சு. நான் ஏன்னா நான் அதுக்கு மட்டும் அங்கே இயேசுவை கூட கும்பிட்டுருக்கோம். சர்ச்சுக்கெல்லாம் வந்து போவோம். சர்ச்சுக்குள்ளே போகும்போது கூட எல்லோரும் ஷூ போட்டு போவாங்க கிறிஸ்டின்ஸே. நான் ஷூவை கழட்டி வச்சு தான் போவேன். ஏன்னா நாங்கள் தெய்வத்தை மதிக்கிறவங்க, எந்த தெய்வம் வந்தால் தெய்வத்தை மதிக்கிறவங்க. ஏன்டா காலையில் ஒரு நாலு பாட்டு அஞ்சு பாட்டு கட்டாயம் பாட சொல்கிறாங்க, பாட சொல்லி அடிக்கிறாங்க. அப்போ தான் யோசித்தேன், அங்கே தான் மதம் மாற்றம். எனக்கு அன்றைக்கே அந்த சி அந்த ப பத்தாவது படிக்கிறே எனக்கு பெரிய வலி, என்னடா அப்படி நடக்குதுன்னு. அப்படி நம்ம எடுத்துக்கு பார்த்தோம்னா மெயினாக இவங்க மதமாற்றம் செய்து பள்ளிகள்லையும் கல்லூரிகளிலும் தான். வெளி புரோக்கர்கள் இப்போலாம் குறைஞ்சிட்டாங்க. இந்த கல்லூரிகளையும் பள்ளிகளையும் நம்ம வாட்ச் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம வாலண்டியர்ஸாக நான் எந்த ஸ்கூலில் எந்த பள்ளியிலையும் கட்டாயப்படுத்துகிறேன், நான் நேரம் அந்த பள்ளிக்கோ அந்த கல்லூரிக்கோ வர்றேன் என்ற தகவல் சொல்லுங்கள். ஏன்னா அங்கே மதம் மாற்றம்ன்றது மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். நம்ம இங்கே இந்தியாவோட இன்னைக்கு ஒரிஜினாலிட்டி இந்த இந்து மதம், இந்த இதுக்கு ஒரே நாடு நம்ம இந்தியா தான். உலகம் முழுவதும் நீங்கள் உலகத்திலே எடுத்தால் பெரும்பான்மை சமூகத்தின் கடவுள் இயேசு தான். அது நம்ம மற்ற மறுக்கலை. அவங்க கலாச்சாரத்துக்கும் அவங்களோட மத வழிபாடு அவங்களோட இதுக்கும் மண்ணுக்கும் ஏற்ற கடவுள் அவர் தான். எங்கள் மண் இந்திய மண், இந்திய கலாச்சாரம். இங்கே வந்து எங்களோட இந்து மதம் தான் வேரூன்றணும். கடைசி வரைக்கும் இந்த நாடு இந்தியா இந்திய நாடாகவே இருக்கும். இன்னைக்கு இந்திய மண்ணு தான் வந்து இந்துக்களோட கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கிற இது எங்கள் மண். இந்த நாங்கள் இந்துவாக பிறந்தோம், எங் நாங்கள் இந்துவாகவே எங்கள் வாழ்க்கை முடியணும், அதுதான் எங்களோட ஆசை. அதான் பிடிச்சி மதம் மாற, அதை திருப்பி சொல்கிறேன், பிடிச்சி மதம் மாறவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த மதம் மாற்ற மாஃபியா மிகப்பெரிய லெவலில் இந்த பள்ளி கல்லூரிகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஒர்க் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம தடுத்து நிறுத்தியே ஆகணும். ஏன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ சொல்லுவாங்க கேட்டால், நான் எங்கள் தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா கிறிஸ்டின், அதான் நாங்கள் கிறிஸ்டின். தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக இருந்து அவனோட பயந்துக்கிட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு மாறி இருப்பார். நீ சுதந்திரம் வாங்கின பிறகு நீ நீ தனியாயிட்டல, நீ தைரியம் மதத்து இந்து மதத்துக்கு திரும்ப வேண்டியதானே. என்னைக்கோ அடிமை, அதாவது நம்மளை அடிமைப்படுத்தி வைத்தவரோட கடவுள் முதல்ல, அந்த அடிமைப்படுத்தப்பட்டவரோட கடவுளை கண்டினியூஸாக கும்பிட்டோம்னா நம்ம அந்த அடிமைகள் தானே. அந்த அடிமைத்தனத்திலேருந்து நம்ம வெளியே வரலன்றதே நம்ம நீங்கள் பிற மதத்தை ஃபாலோ பண்ணுறதே காட்டி கொடுக்கும். அதாவது மதம்ன்றது வேறு, ஊன் ஊன்றி வேரூன்றிடுச்சு. சிறுபான்மை மக்களை இந்தியாவில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நத நல்லிணக்கத்தோட நல்லிணக்கத்தோட இருப்போம், முடிஞ்சு போச்சு. அந்த வேரூன்றதை பற்றி கவலைப்படாது. இப்போ புதுசாக போய் சாரா சாரையாக சேர்த்தது, அதாவது முதல்ல பெ பெரியார் பெரியாரோட எப்படின்னா அவர் பிம்பமே இந்து மதத்தை டேமேஜ் பண்ணுறதா. இந்து மதத்தை டேமேஜ் பண்ணி டேமேஜ் பண்ணி மக்கள் வந்து மத மாற்றத்துக்கு அவர் ஒரு கருவியாக பயன்பட்டார் பெரியார். அதனால தான் எங்களுக்கு பெரியார் மேலே கோபம். அதே பெரியார் பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைச்சாரு. கடவுள் இல்லை, சரி நல்லா மனுஷன், பிள்ளையார் சிலை கடவுள் இல்லைன்னு தைரியமாக உடைக்கிறார். ஏன் அவர் என்னைக்காவது ஒரு கர்த்தரை சிலுவையை உடைக்க முடியுமா? ஏன்னா முடியாது. ஏன் ஒரு அல்லா கோயில் மேலே ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்த முடியுமா? மசூதி மேலே முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் பயம். இங்கிட்டு வச்சா அங்கே மிஷினரிட்ட பணம் வாங்கணும். இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் தாக்குறது எங்கள் இந்து மதத்தை மட்டும்தான். அதில் பாதி மக்கள் வந்து மத மாற்றத்தை கொண்டு போட்டாங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்ட thirumavalavan கூட இப்போ கூட சனா சனாதனத்தை மட்டும் பேசுவாரே தவிர்த்து பிற மதத்தை பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு அவருக்கு வருமானம் சார்ந்தது எல்லாருமே இந்த தீண்டாமை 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 அப்படின்னு இந்து மதத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க. அது அந்த தீண்டாமை தான் என்ன ஆமன்னு கேட்டால் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே ஒரு நன்மை நல்ல நண்பர்களாக பழகிற காலம். இந்து மதத்தில் தீண்டாமையே கிடையாது. ஒரு முடிவெட்டுற கடை இப்போ சொல்லுங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, உட்காருங்க ப்ரோ, முடி வெட்டிக்கோங்க ப்ரோ. ஒரு இன்னைக்கு லாண்ட்ரிக்காரர் வந்துட்டாரா, அவர் வந்துட்டாரா, ஏன் எது எது முந்தி வேலைகளால் வைத்து சொல்லப்பட்டதோ தீண்டாமைன்னு அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. எல்லாருமே சமமாக பழகுறாங்க. இன்னும் தீண்டாமைன்ற பழைய ஆமையை தூக்கிட்டு வந்துட்டு அரசியல் பண்ணாதீங்க, அசிங்கமாக இருக்கு. இதனால மத மாற்றத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய வேறா இருக்கீங்க.